எல்டர் வீரியன் அவரோட ஆவுராவை ஆக்டிவேட் பண்ணி ஆர்த்தர்கிட்ட பயமாக இருக்கான்னு கேட்க ஆர்த்தர் அதை தூசி தட்டுற மாதிரி தட்டி விடுறான். ஸ்பாரிங் ஒரு மாதிரி சீரியஸ் மேட்ச் ஆகுது. ஆர்த்தர் முடிஞ்ச அளவுக்கு எல்டர் வீரியனுக்கு ஈக்குவலாக ஃபைட் கொடுக்குறான். எல்டர் வீரியனுக்கு நெத்தியிலே ஒரு அடி விழுது. வா ரவுண்ட் 2 ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்ன வேகத்துக்கு தெசியா வந்து தடுக்கிறா. நீங்கள் ஆர்த்தரை பூலி பண்ணது போதும். நான் கொஞ்சம் அலட்சியமாக இருந்திருந்தேன்னா ஆர்த்தர் தான் என்னைய பூலி பண்ணியிருப்பான். என்னை அந்த அளவுக்குலாம் புகழ வேணாம். எல்டர் வீரியன் சீரியஸாக ஆர்த்தர்கிட்ட நீ என்னோட சிஷ்யனா அவரையான்னு கேட்குறாரு. நீங்கள் சீரியஸாக தான் கேட்குறீங்களா? ஆமாம், நான் ஒரு மனுஷன். நான் எல்ஃப் கிங்டமில் ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. என்னோட சிஷ்யன் மேலே கை வைக்க யாருக்கும் இங்கே தைரியம் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் இங்கே இருக்கிற நிறையா பேரை விட உனக்கு திறமை நிறையா இருக்குது. அதுக்கும் மேலே நான் இங்கே கற்றுக் கொடுக்க போகிறது நீ வேறு எங்கேயுமே கற்றுக்க முடியாது. நான் உயிரோடு இருக்கிறத என்னோட அம்மா அப்பாவுக்கு தெரியப்படுத்தணும். அப்போ உன்னோட அம்மா அப்பாவை இங்கேருந்து உன்னால் கான்டாக்ட் பண்ண முடிஞ்சால் நீ இங்கே இருக்கிறதுக்கு ஒத்துக்கிறியா? என்ன சொல்ல வரீங்க? சரி, நான் தெளிவாக உனக்கு புரிய வைக்கிறேன். உனக்குள்ளே இருக்கிற மானாக்கோலேருந்து அடிக்கடி வலி வருதா? ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எனக்கு எல்லாமே தெரியும். நீ தான் உன்னை பற்றி தெரியாமல் இருக்க. உனக்கு மானா பீஸ் வீல்னா என்னன்னு தெரியுமா? நீ இது வரைக்கும் நிறையா பீஸ்ட்டை பார்த்துருப்ப. ஏ கிளாஸை விட ஹையர் கிளாஸ் பீஸ்னால தான் அதுங்களோட வீலில் பாஸ் டவுன் பண்ண முடியும். நீ எப்படி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பீஸ்ட்டை என்கவுண்டர் பண்ணேன்னு நான் கேட்க விரும்பல. ஆனால் உனக்குள்ளே இருக்கிற அந்த பவர் இப்போ உன்னையே டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ விஷயம் உங்களுக்கு தெரியுது. அப்போ உங்ககிட்டயும் பீஸ் வீல் இருக்கா? என்னைய பீஸ் டேமர்னு சொல்லுவாங்க. ஒரு பீஸ் வீலில் ஃபுல்லாக கொங்கர் பண்ணதுக்கப்புறம் கிடைக்கிற டைட்டில். எனக்கு புரியுது உனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ முக்கியம்னு. ஆனால் இப்போ வீட்டுக்கு போகிறது உனக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். உன்னோட பிஞ்சு உடம்புனால அந்த பவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது உன்னையே உள்ளேருந்து டேமேஜ் பண்ணும்.